ஜெர்மனி. இன்றைய காலை கதம்பத்தில் அடுத்து இணைந்து கொள்கின்றார் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளருமான ஜலநாதன் ஐயா அவர்கள். இன்றைய தினமும் வழமை போல குறளும் பொருளும் அதிகாரம் 124 உறுப்பு நலன் அழிதல் என்ற தலைப்பிலே பேச வருகின்றார். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் என் வணக்கம்.
வணக்கம்.
குறளும் பொருளும் அதிகாரம் 124 உறுப்பு நலன் அழிதல் எனும் தலைப்பில் திருவள்ளுவரை தொழுது என்னுள் பதிந்தவர்களை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. திருக்குறள் உலக மக்கள் அனைவருக்கும் எந்த காலத்திற்கும் பொருந்தும் வகையில் அமைந்தமையால் இது வான்மறை என்றும் அழைக்கப்படுகிறது. திருக்குறள் இன்பத்துப்பால் அதிகாரம் 124 உறுப்பு நலன் அழிதல். உறுப்பு நலன் அழிதல் என்ற அதிகாரம் தலைவன் பிரிவை தாங்க முடியாத தலைவியின் உறுப்புகள் அழகு இழப்பதை சொல்கிறது. உறுப்பு நலன் அழிதல் எனும் அதிகாரத்தில் உள்ள குறளையும் பொருளையும் சிந்திப்போம். அதிகாரம் 124 உறுப்பு நலன் அழிதல். 1231வது திருக்குறள். சிறுமை நமக்கு ஒழிய சேன் சென்றார் உள்ளி நறுமலர் நாணின் கண். இவ்வறுமை நம்மை விட்டு நீங்கும்படி நெடுந்தூரம் சென்ற தலைவரை நினைத்து அழுதலால் கண்கள் அழகிழந்து நல்ல மலர்களுக்கு நாணுகின்றன. 1232. நயந்தவர் நல்காமை சொல்லுவ போலும் பசந்து பணிவாரும் கண். நிறம் வேறுபட்டு நீர் ஒழுகின்ற கண்கள் விரும்பப்பட்டவர் அருள் செய்யாமையை பிறர்க்கு சொல்லுவன போல் இருக்கின்றன. 1233. தனந்தாமை சால அறிவிப்ப போலும் மணந்த நாள் வீங்கிய தோள். கூடி இன்புற்ற நாளில் இன்பம் மிகுதியால் பூரித்த தோள்கள் இன்று அவர் பிரிந்தமையை நன்கு காட்டுவன போல் வாடுகின்றன. 1234. பனை நீங்கி பைந்தொடி சோறும் துணை நீங்கி தொல்கவின் வாடிய தோள்.
காதலரை பிரிந்ததால் பழைய இயற்கை அழகு கெட்டு தோள்கள் மெலிந்தன. அவை பருமை குறைந்தமையால் பசுமையான பொன் வளையல்கள் கழலுகின்றன. 1235. கொடியார் கொடுமை உரைக்கும் தொடியொடு தொல்கவின் வாடிய தோள். வளையல்கள் கழன்று பழைய இயற்கை அழகிழந்து இத்தோள்கள் கொடிய காதலரின் கொடுமையை கூறுகின்றன. 1236. தொடியொடு தோள் நெகிழ நோவல் அவரை கொடியர் எனக் கூறல் நொந்து. வளைகள் கழலும்படி என் தோள்கள் வாடியதைக் கண்டு அவரை கொடியவர் என்று நீ சொல்வதைக் கேட்டு வருந்துகின்றேன். 1237. பாடு பெறுதியோ நெஞ்சே கொடியார்க்கு என் வாடுதோள் பூசல் உரைத்து. நெஞ்சே, மெலிகின்ற என் தோள்களினால் விளைகின்ற ஆரவாரத்தை கொடியவர்க்கு சொல்லி நீ பெருமை கொள்ளாயோ? 1238. முயங்கி கைகளை ஊக்கப் பசந்தது பைந்தொடி பேதை நுதல். தழுவிய கைகளை நெகிழ்த்தவுடன் பொன் வளை அணிந்த மங்கையின் நெற்றி நிறமாறியது. இப்பிரிவுக்கு என்ன ஆயினலோ? 1239. முயக்கு இடத்தன்வழி போழ பசப்பு உற்ற பேதை பெருமழைக்கண். தழுவுதலுக்கிடையே புகுந்த காற்றினை பெறாத அவள் கண்கள் நிறம் மாறியது. அவை என்ன ஆயிற்றோ? 1240வது திருக்குறள். கண்ணின் பசப்போ பருவரல் எய்தின்றே உண்ணுதல் செய்தது கண்டு ஒளி பொருந்திய நெற்றி வேறுபட்டு கண்கள் பசிப்புற்று துன்பம் அடைந்தன. இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் குறளையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என். ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது குறளும் பொருளும். வழங்கியவர் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான என். ஜலநாதன் ஐயா அவர்கள். மிக்க நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.